அண்ணா மத்தாலக்கார அண்ணா, மாமா நல்லா இருக்கீங்களா?
ஏ கண்ணு ஏ கண்ணு நல்லா இருக்கிறவா?
கொஞ்சம் கீழே தான் வர்றது. ஏய் அண்ணா, நானே ஒரு வயசு பிள்ளை.
ஏமா ஏமா ஆமா,
3 மாசத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தேன்.
என்னத்த என்ன பார்த்த?
உங்களை பார்த்தேன். ஆமா, 3 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தது.
ஆமா பார்த்தது.
2000 ரூபாய் உனத்தையே வாங்கிட்டு போனிய பொம்பளை வேலையை விடுறேன்னு சொல்லிட்டு, வேலைக்கு விடுறேன்னு சொல்லிட்டு.
பொம்பளை வேலை விடுறதா? வேலை கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆமா, பொண்ணு கிடைச்சாலா?
நீ ஒன்னும் கவலைப்படாத. பொண்ணு கிடைச்சாமா?
கிடைச்சிருச்சா?
ஏமனையா கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
அண்ணா ஊன் பொண்ணா?
அந்த வேலை நான் பண்ண மாட்டேன்.
ஊன் பொண்ணா நல்லா இருப்பாளா?
ஏன் பொண்ணுதான் நல்லா சூப்பரா இருப்பா, நல்லா பேசுவாமா.
நல்லா ஆடுவாளா, பாடுவாளா, பேசுவாளா? அண்ணா ஆ ஆ, அவ்வளவு அழகாவா?
நீ எல்லாம் என்னமா புடவை கட்டிக்கிற, என் பொண்ணு கட்டிக்கிற பாரு சூப்பரா. இது என்னமா முடி?
ஏமா
வாயை பார்த்தா நல்லா இருக்குது.
பைத்தியக்கார புதி நில்லு ஒரு இடத்துல.
இந்த பிள்ளையாடுற உலக அழகி யாரு?
என்ன தனியா பேசுற?
நான் ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தேனோ?
அவன் வாயில வெடி வெடிக்கணும்.
அழகு பத்தி பேசுன திண்டுலயே அடிச்சு விடுவோம்.
அடிச்சு விட்டு அடிச்சு விடுவாங்க.
அடிச்சுக்கிட்டு என்ன அடிச்சு விடுவோங்கிற?
ஏமா
மா தாயே
அண்ணா சரி,
இதெல்லாம் என்ன முடி?
போதர் மாமா
இது நல்லா இல்லையா?
என் பொண்ணோட முடி இருக்கு பாரு, நல்லா இல்லம்மா.
அப்படியா?
என்ன என் பொண்ணு கலரு
இந்த பால போன
அவளுக்கு இதை விட பெருசா இருக்குமா? அண்ணா, உன் பொண்ணுக்கு இதை விட பெருசா இருக்குமா?
கம்முன்னு இருக்குது, பெருசா இருக்குமா, கீழ இருந்து மேல வரையில் இருக்கும்.
ஐயோ, நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
எல்லாரும் கூடி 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 பேசுறாங்க. இந்த
ஏய்
ஆமா, ஏன் எல்லாம் இப்படி தூங்குறாங்க?
அவங்களுக்கெல்லாம் தூக்கம் வந்துருச்சுமா.
அப்படியா?
ஆமா ஏமா நீ ஒண்ணும் கவலைப்படாத.
சரி. ஆ சரி.
தலைவரை பால் குடிக்கிறியா?
நம்ம மெயின் கேட் இருக்குதுல்ல?
ஆமா, அரண்மனை முன்வாசல்.
ஆமா, மெயின் கேட்டுக்கு முன்னாடி என் முல்லை நிறுத்தி வச்சுக்கிறேன்.
ஆமா, வெளியில நிக்க வச்சுட்டீங்களா?
ஆமா போய் கூட்டிட்டு வாமா.
ஐயோ, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேனே. அண்ணா, நான் போனா நல்லா இருக்காது, அவளையே வர சொல்லுங்க.
ஓ ஆ
இங்க பாருங்க, வரும்போது அழகா காட்டிட்டு வர சொல்லுங்க.
ஆ சரிம்மா. கண்ணு போய் பாப்பா போய்.
பாப்பா
இங்க மருந்து குடிச்சு செத்து இருக்கலாம்.
அப்பா ஏப்பா அவனுக்கு ஆமாப்பா அடிச்சுக்கிறியாப்பா?
ஏய் இது என்ன சென்ட் பேக்கரி அது? சி கப்படிக்குது, வேணாம்.
இது என்னடா? ஏ உனக்கு பைத்தியமாயா? இங்க நான் என்னமே வந்து
ஏமா ஏ பைத்தியக்காரி, மகாராணி அம்மா வந்துக்குது, போய் பாரு.
ஏப்பா என்ன மயிருக்கு அவன் வீட்டுக்கு தானே ஆளு தேவை.
ஏ ஆமா அந்த அம்மா வராதாம்மா.
மூடி எவ்வளவு வந்து பார்க்க சொல்லு. அப்ப நானும் வரமாட்டேன் பாரு.
ஏ
அண்ணா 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 அண்ணா
அம்மா உனக்கு தானே தேவை, உனக்கு தானே வேலை ஒரு தேவை.
அண்ணா, ஆமா, எனக்கு தான் வேணும், ஆள் வேணும், எனக்கு தான் ஆள் வேணும்.
என்னது இது? நான் தரமாட்டேன், கடிச்சு விடுவேன். உனக்கு தானே ஆள் வேணும்.
நான் என்ன பண்ணுங்க?
ஆமா,
இதோ அந்த என் பொண்ணு அங்க நிக்குது, நீயே போய் கூப்பிட்டுக்கோ.
முன்னாடி நிக்குது, நானே போய் விட்டுட்டு வந்துட்டா, இப்படியே போட்டா.
ஆமா
ஐயோ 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 அண்ணா, ஐயோ அண்ணா, நான் உன் பொண்ணு பார்க்க போற வழியில பேய் பிசாசு பூதம் பாதி வெந்து வேகாம பொணமெல்லாம் எந்திரிச்சு வருது அண்ணா.
ஏ கண்ணு என்ன? ஆ ஆ ஏமா என் பொண்ணு என்ன அழகு.
ஓய், அட உன் பொண்ணு பார்க்கத்தான் போனேன், பொண்ணை காணோம்.
என் பொண்ணு பார்க்க ஆ
பேய் பிசாசெல்லாம் என்னை மிரட்டுது.
எங்க?
அதுவும் அங்க பயமா இருக்கா?
ஐயோ அம்மா. ஆமாமா,
பாத்துக்கிறேன்பா.
போய் பாத்துக்க போ.
அம்மா ஏண்டி
ஏண்டி ஆம்பளையா பிறந்தா அறிவு வேணுமா, இப்படி பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமா?
என்ன மயிருக்கு அடியே பொம்பளைய.
ஏ ஏ என்னாடி புடவை கட்டுற? அது மூடுறியே மூடுறியே.
ஏ நான் மூடுறேன் இப்படி கூட அவுத்து போட்டு கூட போவோம் உனக்கண்ணா.
சி, என்னாடி இப்படி நிக்கிற? ஏ
ஏ
எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கு, உனக்கு என்ன ஒண்ணுதான் இருக்குது?
அது கேட்குறியா?
ஆ
முந்தா நாள் தான் எங்கள் மாமா வந்து ஒரு பக்கம் அறுத்து எடுத்துட்டு போயிட்டார்.
ஏ
ஆமாம், ஞாபகார்த்தமாக கேட்டார், அறுத்து கொடுத்துட்டேன்.
மனசை தாண்டி கொடுப்பாங்க, நீ என்னடி அதை கொடுத்துருக்குற?
ஆ மனசு கொடுத்ததுக்கு பிடிக்கலன்னு விட்டார், அதனால கொடுத்துட்டுமா.
சரி அறுத்து கொடுத்துட்டேன்.
ம் ஆமாம்.
சரி அம்மா, எங்க வேலை சேர்ந்துக்கிறியா?
ஆ ஓய், நான் சேர்ந்துக்கிறேன்.
வேலைக்கு சேர்த்துக்கிறியா?
என்ன வேலை வீட்டில்?
வீட்லையா? எல்லா வேலையும் இருக்குது, எல்லா வேலைக்கும் ஆள் இருக்குது.
ஏ ஏ என்ன வேலை?
முக்கியமான ஒரு வேலை சாமானம் கழுவணும்.
ஆஹா, அது செட் ஆகுது.
ஏன் இல்ல அதுதான் பண்ணி ஆகணும்.
ஐயோ, ஆஹா, அது ஆகாது.
ஏன்
ஏன் சாமானத்தை நான் கழுவுறது இல்லை, உன் சாமானத்தை கழுவணுமா?
ஏன் அண்ணா இப்படி எல்லாம் பேசுறாளே, கேட்க மாட்டியா?
ஏண்டி
சாவு கரெக்ட், அதுதான் நல்லது
ஏ எந்த ஊரில் அந்த பையன் உள்ளார வாழ் வாழ்ந்துக்கிட்டு.
அண்ணா. ஆமா, போனால் போகட்டும்.
ஆ போனா போட்டோமா.
சீராக நிறைந்திருக்கும் தெய்வீகமான திருச்சபை, திருச்சபை முன்பதாக அமர்ந்திருக்கக்கூடிய ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் ஏர்பிடிக்கும் உழவர்களும் ஊர்காத்த உத்தவர்களும் ஒருமனதாக அமர்ந்திருக்கின்றனர்.
ஆமாம்மா, ஆமாம் கண்ணு. அப்பா மாரிகளா ஆ ஆமாம்மா, ஆமாம்மா, ம் ஆமாம்மா. என்ன நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, குறைஞ்சா போச்சு ஏதோ ஒன்று.
அதுக்குன்னு இத்தனை பேர் முன்னாடி கை வச்சு அது என்னடி அர்த்தம்?
ஆ
சி, ஆணாய் பிறந்த அப்பன்மார்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே இந்த உள்ளூர் மகமாயி மாரியம்மனின் கிருபை பெற்று சீரோடும் சிறப்போடும்.
ஆ ஆ
போட்டோ எடுக்கிறவங்கிட்ட காட்டுறான் போல.
அண்ணா அண்ணா சீமன் இருக்குது உள்ள இல்லையா? இருந்தா எடுத்து அங்க ஊத்தி பத்த வைங்க.
ஏப்பா ஏம்மா?
பேன் அதிகமா இருக்குது இல்ல, செத்து போய். என்னடி இது பல்லு?
Right, okay, சரிம்மா.
இது ஊனு கேட்டாதானே. ஆமாம்மா,
அம்மா சொல்லுமா, என்னமோ கடிக்குதும்மா, பிச்சுக்குது சொல்லுமா.
இந்த தீப ஒளியிலே திருச்சபையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஏ பப்பரவாகணன் சண்டை.
பப்பரவாகணன் சண்டை, அர்த்தம் தலை பொருந்தும்.
ஆமாம்மா, ஆமாம்மா.
இந்த நாடகத்தில் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கு.
நான் யாரு?
யாரு யாரு?
எங்க அம்மா யாரு? எங்க அப்பா யாரு?
அம்மா கண்டாவளி காவேரி மண்டை கொப்பன கோழி அம்மா தங்கம் அப்பனுக்கு தங்கம்.
நான் யாரு கூட பிறந்தேன்? நான் எப்படி பிறந்தேன்
யார் சாமி சொல்லுமா?
சொல்றேன்டி. நான் சுந்தர திருமாலின் தங்கை, அம்மா சுந்தர விஜயன் தேவி.
அம்மா சுபத்ராமா அது வந்தே. அடியே அம்மம்மா. அடியே
அம்மா அம்மா ஆ
அண்ணா, சுந்தர திருமாலின் தங்கை சுந்தர விஜயன் தேவி என்னுடைய பெயர்தான் சொல்லிலே மிகுந்த சுபத்ரா.
சரி. ஆஹா ஆ ஓ, உங்க பேர் சுபத்ரா.
ஆமா.
ஆமா, சுபத்ரா இருந்தாலும் உங்களை பெற்ற தாய் தந்தை பேர் யாருமா?
சரி, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்பவுமே பிறந்தீங்க?
பர்கரிசி என்று ஒரு மகாமுனிவர், பர்கரிசி முனிவராகப்பட்டவர் வனத்திலே தவமானது செய்து கொண்டிருந்தார்.
ஆஹா ஆ சரி.
எதற்காக தவம்?
ஆ
ஆண் குழந்தை வரம் வேண்டி.
ஓ, ஆண் குழந்தை.
ஆமா, தவமானது செய்து கொண்டிருந்த போது அந்த தவத்திலே ஆண் குழந்தைகள் பிறக்கவில்லை, 2 பெண் குழந்தைகள் பிறந்தது.
சரிம்மா. சரி. ஆ ஓ, ரெண்டு பெண்கள். பெண்கள்.
பெண் பிள்ளைகள்.
சரிம்மா. ஓ, பெண் குழந்தைகள்.
ஆமா, பெண் குழந்தையானது பிறந்தது.
ஆ ஆ
நம்மளே காட்டுல தவம் செஞ்சிட்டு இருக்கிறோம், இந்த பொட்ட பிள்ளைங்களை நம்ம எப்படி வளர்த்த முடியும்?
ஆமாம்மா. எப்படி வளர்க்க முடியும்?
அதனால அந்த வழியாக கண்ணனும் பலராமனும் வந்தார்.
அதனால வழியாக ஓ, கண்ணனும் பலராமும் வந்தாருங்க.
ஆமா, என்னை கிருஷ்ணரிடமும், ஆமாம், கண்ணனிடம் நானும் பெருந்துருவாளாகப்பட்டவளை பலராமனிடமும் ஒப்படைத்தனர்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியாம்மா?
ஆமா, அப்படியாக இருந்தாலும்
ஆமா. அப்படியா இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சாமா?
ஆயிடுச்சுடி.
உங்க மாலையிட்ட மனவர் யாருமா?
சத்தியம் தவறாத சந்திரகுலம், கோடு தவறாத குருகுலம், குருகுல வேந்தர்கள் ஐவரிலே இருவருக்கு மூத்தவர், இருவருக்கு இளையவர் என்று சொல்லக்கூடிய ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னனை மாலையிட்டேனடி.
ஆ ஆ ஆ ஆ இளையவர் கூடிய. ஆ அப்படியாம்மா?
ஆமா
அர்ஜுன உங்க கணவர்.
ஆமா.
ஆமா.
ஆ ஆ இருந்தாலும்
ஏமா, அப்படியா இருந்தாலும் ஆ இவன் உங்க கூட பிறந்த எத்தனை பேரு? ரெண்டு பேருங்களா?
2 பேரம்மா.
ஆமா.
ஆ இருந்தாலும் அரண்மனையிலே எனக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஏமா, எதுக்காக வந்திருக்கீங்க? இருந்தாலும் ஆ என்ன வேலை? என்ன சாமா கலர் வேலையா? என்ன வேலைம்மா?
துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், சோறாக்கணும், குழம்பு வைக்கணும்.
ஓ, துணி துவைக்கணும். ஆஹா அப்படியாம்மா?
அதனால குந்தை நாடு தேடி அர்ஜுனா வேகமாக
ஓடிய
தங்கமாவோ
சட்டை சட்டை சட்டை.
சுபத்ரா
சுவாமி மன்னா, அண்ணா மன்னா, ஐயோ
நான் இருக்கிறேன்டா, பெரிய மனுஷன் நான் இருக்கிறேன்டா.
ஆமா,
ஏங்க, ஐயோ இங்க வாங்க. எப்ப வந்தீங்க?
என்னவாக இருக்கிறாய்?
ஐயோ நடந்தா வந்தீங்க.
என்ன இருக்கிறாய்?
இது என்ன மாடு?
ஐவண்ண பறவையே, இது என் பேச்சு கேட்டு தான் கேட்கும்.
புறவையா?
ஆமா,
அதை ஓரமா கட்டி போட்டு வாங்க. ஏங்க ஏங்க ஏன் ஏங்க இங்க இங்க நில்லுங்களேன்.
கண்ணே கணித புறவையே, ஐவண்ண புறவையே, இங்கு வா, இங்கு நில். இருந்தாலும் பெண்ணே
சுபத்ரா, பேசுவதற்கு நேரம் இல்ல.
இருந்தால் அண்ணா சரி.
நீ வந்தா போறதும் ஏறிட்டு போறதும் வேலையா போச்சு.
ஆ
56 தேசத்துக்கு தர்மர் அஸ்வமேத யாகம் செய்ய வேணும்.
அப்படியா?
அவரவர் நாட்டில் உள்ள பொண்ணும் பொருளும் எல்லாத்தையும் வாங்கி போலாம் என்பதற்காக இப்படி ஆயிரம் அர்ஜுனும் வந்திருக்கிறோம்.
சரி. ஆஹா ஆ
காலம் எடுத்து உன்னிடத்துல இருக்கிற பொண்ணும் பொருளும் சற்றேனோ அஸ்தினாபுரத்துக்கு
கண்ணே, இங்கு இருப்பதற்கு எங்களுக்கு நேரம் கிடையாது.
ஆ ஏங்க வர்றதுன்னா தனியா வர வேண்டியது தானே? ஏன் அந்த கருவாணி கூட்டிட்டு வந்தீங்க?
இப்ப வந்து கால தாமதம் கிடையாது.
அஸ்தினாபுரத்துக்கு வந்துடுங்க.
உள்ளே வந்து சொல்லிவிட்டு
ஓடுற ஓடுற அஸ்தினாபுரத்துக்கு பொண்ணு பொருள் எடுத்துட்டு வந்துரு. போ போ போ, அடுத்த நேரத்துக்கு.
அவ்வளவுதான்.
எதுக்குடா நான் வரணும்?
அடுத்ததாக எங்க போகணும்?
ஆமா, ஆணை குஞ்சு சென்றோம். இதோ மின்னலையா வீட்டுக்கு சென்றோம். போக புறவைய
மாடு ஏங்க
போச்சுடா. மாடு இல்லையா, 5 வரல இருக்கிற புறவை.
இப்ப எங்க மாமா வந்திருக்கிறோம்?
அடுத்து நம்மளுடைய ஆனக்குந்திமா பட்டணத்துல இருந்து நாகலோகத்திற்கு வந்திருக்கிறோம்.
இப்பொழுது பாருங்கள் செல்வங்களே, நாகலோகம் வந்தபடியால் நாகக்கண்ணி சபை தருப்பார்.
நாகக்கண்ணி சபை தருவார்.
ஓடு ஓடு.
ஓடு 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 ஓடு.
அம்மா ராஜகிரணி ரூபி தேசமே கோபிரதாபனி. அம்மா உனக்கு நாகக்கண்ணி நானே. அரியாதி வயலா அம்மா நான் கண்ணி மாது வந்தேன். அம்மா மச்சமில்லை அழகி உச்சமில்லாத ரூபி. அம்மா சரசருகம் என்ன இருப்பது ஒன்றியான பெண்ண அதுல வந்து சபையை நாடி அம்மா நாகண்ணி மாதி நான் வந்தேன் அம்மா. சபைக்கு முதல் வணக்கம்.
வணக்கம்.
அடியே அம்மம்மா,
அம்மா ஏண்டி என்னை பார்த்தா பொம்பளையா நானு?
இந்த ஊரான ஊருக்குள்ள என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணமே.
ஆ ஆ இந்த பாரு குஞ்சு முன்னாடி உட்காந்துட்டு இருக்குது.
எந்த குஞ்சு?
இந்த குஞ்சு அந்த குஞ்சு வேணாவா?
இந்த குஞ்சு வேணாம்.
பாரு அந்த பக்கம் படுத்துருக்குறாங்க பாரு.
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போறது?
எங்கேயும் போகாத பாரு, நம்ம மஞ்சள் சட்டைக்காரர் கூட போகணும்.
ஆனா போமா, நீங்க பாருண்ணா, என்கிட்ட எக்கு தப்பா பேசுன இப்படி ஒரு விரல வச்சு இப்படி ஒரு விரல வச்சு டர்ருன்னு கிழிச்சு போடும் பாத்துக்கோ.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா
அப்பேற்பட்ட பொம்பளையா? ஏ சண்டாளா.
ஆமாடி.
நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணுவ?
மேல ரெண்டு வரல கீழே ரெண்டு டர்ருன்னு கழிச்சு விடுவோம் அப்படியே.
ஐயோ அண்ணா வேணாண்ணா. அண்ணா அண்ணா பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆமா பாபா, என்னை தொட்டு பேசாதயா, எனக்கு பித்த உடம்பு லவ்க்குன்னு தூக்கி விட்டுரும்.
ஏன் இந்த கொரோனா இருக்கா?
இல்லை ஜுரம் காய்ச்சல்.
காய்ச்சல் அப்படியா? அண்ணா எந்த பெயர் தான் ராஜகிரணி ரூபி, தேசமெங்கோ பிரதாபினி.
பாப்பா ஆ சரி. ஆ ஆ
எனது பெயரோ உழவு என்னும் நாகக்கண்ணி.
உழவி என்ன நாகக்கடி கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
ஆமாண்ணா.
ஆ
அண்ணா, என் தலை என் உடல் மட்டும்தான் பாம்பு உருவம், என் தலையாகப்பட்டது பெண் உருவம் அண்ணா.
ஆ ஆ அப்படியா? அப்ப சொல்ல போனா நீ ஒரு பாம்பு.
ஆமா, உடலோ பாம்பு, என் தலையோ மானிட உருவம், பெண் உருவம்.
அப்படியா? பரவாயில்ல பரவாயில்லம்மா.
என்கிட்ட ஏதாவது எக்குதப்பா பண்ண அப்படியே ஒரு கொத்து.
ஆ ஐயோ வேணாம்மா.
ஆமா, அப்படியே வாயிலிருந்து வரும் நொற.
ஐயோ நீ மூடிட்டு தான் உட்காரணும். அப்படியா?
ஆமா, நொற தள்ளி செத்து போயிருவோம் பாத்துக்கோ.
வேணாம்மா வேணாம்மா. தெலுங்கு குடிச்சு பாரும்மா எவ்வளோ நுர வருதுன்னு.
சரிம்மா, பாத்துருக்கிறியா?
நான் கொத்தனாலே நுர வரும்.
ஆ சரி, வேணாம்மா வேணாம்மா.
ஆமா. அடியே அம்மம்மா, அப்படி நாக்கடியா இருந்தாலும் என்னையும் 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தை யாருன்னு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமாம் கண்ணு. ம் சூப்பர். யாரு?
அடியே, என்னையும் பெற்றெடுத்த தாய் தந்தை நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜனுக்கும் கௌரி மாதாக்கும் இருவருக்கும் அள்ளி செல்லமாக நாகக்கண்ணை நான் பிறந்தேனடி.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா.
ஆமாடி. அப்படி பிறந்திருந்தாலும் அண்ணா என்ன கேட்ட?
ஆ கல்யாணம் ஆயிடுச்சாம்மா? ஆ கல்யாணம் கல்யாணம்.
ஐயோ அம்மம்மா,
என்னடா குதிரை சனி கலையிற மாதிரி இருக்காருமோ?
ஐயோ அண்ணா, எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்?
வாயில் சொல்லாத, பொச்சில டர்ரு புருன்னு சொல்லு. ம் பொட்டி சார் அதுதான் பார்க்கறதுக்கு.
சொன்னா புரியுமா?
ஐயோ அண்ணா, உள்ளெல்லாம் புரு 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 புருன்னு இருக்குதுண்ணா.
ஒரு கை மண்ணள்ளி போட்டு விட்டுமா?
வேணாம் அண்ணா, எனக்கும் காலா காலத்திலே அண்ணா எனக்கும் ஆகி போச்சுண்ணா.
ஆ ஆ ஆ ஆகி போச்சு. அப்படியே வந்த நீ நான் திரும்ப பாரு, தண்ணி இருக்குது, ஒரு டப்பா தண்ணி பொச்சு கழுவிட்டு போ.
ஆமா. ஐயோ அது இல்ல, எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு.
ஆ கல்யாணம் ஆயிடுச்சா? கணவர் யாரு பாப்பா?
ஆமா. என் மன்னவர் யார் தெரியுமா?
ஆ
என் மாலையிட்டு என் புருஷன் யார் தெரியுமா?
இப்படியே சொல்லுவியா?
அவருண்ணா.
ஆ
அவரு
நிஜமா அவுக்குறதம்மா?
அவரு
ஆ இதுக்கு மேல ஒரு மயிரும் இல்லையா?
அவருண்ணா. ஏய், என்னடி பண்ற?
நீ தானே அவுக்கு சொன்ன.
அண்ணா, கணவர் அவர்னு சொன்னேன்.
யாரு?
யார் தெரியுமா?
ஆ
வாடி சொல்கிறேன்.
நவன் தான் இல்லாடி.
அந்த நாள் மண்ணே, அந்த அர்ஜுனனா மாலையிட்டா என் தோழி பெண்ணே, அந்த நாள் மண்ணா அர்ஜுனனா மாலையிட்டா என்னை மாலமன முடிந்த.
அந்த அர்ஜுனனும் மாலையிட்டா என் பாக்கி பெண்ணே. மல்லண்ணா பாக்கி தரித்த மன்ன அம்மா மன்னவரோ பாக்கி அர்ஜுனனா.
சண்டலா வெறும் பொம்பளைங்களா வர ஆளுங்களே. ஏயா ஏமா
அடிமா என்னையும் மாலையிட்ட என் கணவரோ சரியான சந்திரகுலம், கோண தவறாத குருகுலம்.
ஆ ம் ஆ ஆ ஆ
அந்த குருகுலத்திலே ஐவர் பாண்டவர்கள், 5 பாண்டவர்கள்.
சரி. ஆ ஆ இளையோ மூத்தோர்.
அந்த 5 பாண்டவர்களே இருவருக்கு இளையோர், இருவருக்கு மூத்தோர். ஆமாடி, என் மன்னவரோ ஆனால் அழகு மன்னன்.
ஆ ஆ ஆ
அந்த அர்ஜுனனோ என்னை மாலையிட்டார்.
அடேங்கப்பா, அவர்தான் மாலை கட்டி.
ஆமாடி.
ஏன் பாப்பா இப்படி பாவடி தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்கிற?
அடியே எப்படி தெரியுமா?
என் முன்னாடியெல்லாம் அப்படி தூக்கி போடாத.
அன்று ஒரு நாள் பிருந்தாவனத்திலே நான் பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ண கங்கா நதி, ஆமாம், அந்த நதியிலே குளித்து நீராடி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் சரி.
அப்பொழுது அர்ஜுன மன்னன் வந்தார்.
ஆ ஆ
அர்ஜுன மன்னனை பார்த்த உடனே எனக்கும் அர்ஜுனனுக்கும் காதல் ஏற்பட்டது.
ஆ ஆ காதலியா?
காதல், லவ், இருவருக்கும் காதல் ஏற்பட்டது.
காதல், லவ். ம் ஆ சரி.
அந்த காதல் செய்து இருவரும் திருமணம் செய்து கொண்டோமடி.
கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமாடி.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அடியே அம்மம்மா, இருந்தாலும் இன்று தினமோ நீ வந்த காரணம் என்ன?
ஆ ஆ ஆ
ஓ ராகவா, பெருமை துணை பயணமாவோ. ஓடு ஓடு ஓடு. வேகமாக சாரதியை ஓட்டு.
யாரோ வருவதை போல் உள்ளது.
சைடா விடுறா.
அடியே இளையம்மா, இளையம்மா.
மாமா, ஆனக்குத்துமா நகரம் சிறையை விட்டு நாகலோகம் வந்திருக்கிறோம்.
என் தங்கை நாயக்கன் இடத்துல வந்துட்டான். நாயக்கன் இடத்துல போய்
கண்ணே தேவி நாயக்கண்ணே,
சுவாமி நாதா, என்னங்க?
ஏமா
அண்ணா
மாமா மாமா இரு மாமா.
எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகங்க,
ஏன் மாமா உனக்கு இந்த பொறாம?
உட்கார வைங்க.
சின்ன ஒரு சந்தேகங்க.
என்னடா சந்தேகம் உனக்கு அப்படி?
இல்ல, அந்த அம்மாவோட புருஷன் பேரு அர்ஜுனன் சொல்லுச்சு.
ஆமா,
அந்த அம்மா சாமிநாதா சாமிநாதான் கிடக்குது.
சாமிநாதன் ஒரு புருஷன் தான்.
ஆமா.
சரி.
ஏய் அர்ச்சனா
அண்ணே, இன்றைய
அண்ணா,
தங்கா.
தினத்திலே நாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கிறோம் என்றால், இதோ உன் பெரிய மச்சாண்டாராக விளங்க வரக்கூடிய என் அண்ணாகப்பட்ட தருமரு இன்றைய தினத்திலே தர்மர் அஸ்வமேத யாகம்
ஏன் வந்திருக்கிறீர்கள்? ஆ ஆ ஆ
ஆ
அப்பன்புக்காக யாகம் செய்கிறார். அதற்கு தேவைப்பட்ட பொண்ணு பொருளும் இதையெல்லாம் பெற்று போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த 56 நாட்டிற்குமே இந்த ஐவண்ண புறவையும் இந்த ஆயனும் அர்ஜுனனும் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாடாக வந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாகலோகம் வந்து விட்டோம். அதனால் படிக்கு அந்த பொண்ணு பொருளும் தீபாரத்தனை காமித்து எனக்கு அடுத்த நாட்டிற்கு நீதான் எங்களை வழி அனுப்ப வேண்டும்.
ஆ சுவாமி, எல்லாம் காட்டுறேங்க, வாங்க.
கண்ணு எல்லாம் நான் பாக்குறதுக்கு
ஏங்க
எல்லாம் காட்டு, எல்லாம் காட்டுறியா?
நேரம் இல்லை இது.
நான் பாக்குறதாமா?
சுவாமி,
தங்கா நாக்கன். ஏய் அர்ஜுனா, பேசுவதற்கு
ஆமா,
அண்ணா அண்ணா இரு அண்ணா, நான் ஒரே ஒரு வாரத்தை மட்டும் பேசிக்கிறேன் என்
நீ பொண்ணு
ஐவண்ண புறவையே
புருஷன்கிட்ட.
பொருளை தரையால நாங்க வேற நாட்டுக்கு கிளம்பட்டுமா?
ஐயோ, நான் தரேன், தரலன்னு சொல்ல. ஏங்க எங்க வாங்க.
கண்ணு.
ஏங்க ஏன் அரண்மனைக்கு வரீங்க?
ஆமா
நீங்க ஒருத்தர் மட்டும் வர வேண்டியதுதானே? எதுக்கு எங்க அண்ணன் கருவாயனை கூட்டு வந்தீங்க?
ஏய் ஏய் சுட்டு டிவி
இல்லடி, இன்னைக்கு வேலை நடக்கணும் இல்ல.
ஆமா.
இதோ தர்ம அஸ்வமேத யாகம் முடிக்கணும்.
ஆ அண்ணா சுவாமி, எங்க அண்ணன் கிட்ட நான் பொண்ணு பொருள் கொடுத்து அனுப்புறேன்.
அதற்கு இவர்தான் தகுதி பெற்றவர். கொடுத்துருப்பு
ஒரு நாள் எனக்காக உல்லாசமா இருந்துட்டு போங்களே.
கொடுத்தனுப்பு கொடுத்தனுப்பு கொடுத்து கொடுத்து கொடுத்தனுப்பு.
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருப்பீங்க,
கண்ணே, இன்று இருப்பதற்கு நேரம் கிடையாது.
ஆமா,
ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஒண்ணு வேணாம், வேற பொண்ணு பொருளை மட்டும் கொடுத்தா போதும். குதிரைக்கு மட்டும் ஏதாவது தண்ணி இருந்தா தண்ணி காமி பார்க்கலாம்.
அப்படியா?
தண்ணி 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 தண்ணி
பொன் பொருள்
ஏய் கண்ணே, மாமா பொண்ணும் பொருளும் எடுத்து அத்திராபுரத்திற்கு வந்து விடு.
காமி. அத்திராபுரத்துக்கு வந்து விடு.
போய் வருகிறோம். ஒரே ஆளுமடம்.
போடு ஓடுதுப்பா. அர்ஜுனா புறவிகளோ ஓடு
போமா முன்னாடி.
ஓடு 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 ஓடு
பாரு, ஓடுறா.
வாப்பாடி.
மாமா,
அர்ஜுனா உங்குறா
நாடுகள் சரியாக.
அந்த புறவை செத்து போயிருமாமா? அநியாயத்துக்கு செத்து போயிருமாமா?
அர்ஜுனா சட்டனா
மாமா, 56 நாடு. இந்த 56 நாட்டிலே 55 தேசம், 55 தேசம் சுத்தி வந்தாச்சு. மிஞ்சி இருப்பது இந்த மணிபுரி தேசம்.
உண்மைதான்.
இந்த மணிபுரி தேசம் மட்டும்தான் இருக்குது. மாமா ஏன் மாமா மூஞ்சி சுரிஞ்சிட்டா?
அர்ஜுனா, அர்ஜுனா, இந்த 55 தேசத்துக்கும் என் தங்கச்சிங்களை நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்து சற்று எனக்கு உடம்பெல்லாம் களைப்பா இருக்குது.
மாமா என்ன ஆடுது மாமா?
எனக்கு காலெல்லாம் மிகவும் வலிக்குது ரதத்தை ஓட்டி ஓட்டி. அதனால இந்த இருக்கிற இந்த மீதம் இருக்கிற இந்த ஒரே ஒரு தேசம் இந்த மணிப்புரி பட்டினம் மட்டும்தான். சற்றே நீ போய்விட்டு வந்துருப்பா. நான் இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கிறேன். நீ அங்க போயிட்டு போ.
ஆயிரம் வந்தாலும் வயசான ஆளு 50 55 நாட்டுக்கு வந்ததே பெரிய விஷயம்.
ஆமா அர்ஜுனா.
சரி மாமா, நீ இங்கே இரு.
ஆ ஆ
இந்த ஒரு நாடு தானே, இந்த மணிபுரி தேசம் தானே.
ஆமா ஆமா.
இந்நாட்டிற்கு நானும் புறவியும் சென்று வேணுகின்ற பொண்ணு பொருளை வாங்கி வருகிறோம்.
ஆ ஆகட்டும் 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 அர்ஜுனா, போய் வா, நான் ஓய்வெடுக்கிறேன்.
நீ கவலை விடாதே மாமா. நீ ஓய்வெடு. போய் குதிரையே, மிஞ்ச இருப்பது இந்த ஒரு நாடு மணிபுரி பட்டினம். இந்த மணிபுரி பட்டினம், இந்த மணிபுரி பட்டினோ தன்னை தேடி. புறவியா ஓடு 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 ஓடு. சுத்த.
கந்தையா எத்தனை நாள் இருப்ப? ஒரு மத்தி வீடு தாரே கந்தையா வந்திட வேணும் ஐயா. கல்லு மலை மேல கௌதாரி மேல நடக்குதையா, கௌதாரி மேல நடக்குதையா. அதை பிடித்து தரும் ஐயா திருத்தணி மலையில் வேலவனே. தங்க கவனியா வேலவா தாண்டி வருகையிலே வேலவா தகி வருகையிலே அம்மா தனக்கு வேண்டும் என்று வள்ளி அம்மா தடி பறித்தாளா. வேலனா குமரே தாடா.